ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல tvs raider வண்டி பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ ரைடர்ல ஐகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ வேரியன்ட் பாத்தீங்க அப்படின்னா லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த வண்டி தான் பாத்தீங்க அப்படின்னா வந்து இருக்கு.
Time to party. Time to party. Time to party. Let's party.
இந்த ஐகோ வேரியன்ட்ல முக்கியமான மூணு அப்டேட் பாத்தீங்க அப்படின்னா இந்த tvs raider வண்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல மொதல் அப்டேட்டா பாத்தீங்க அப்படின்னா வண்டியோடைய கலர் ஸ்கீம் தான். நார்டோ கிரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரே வித் ரெட் கலர் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அலாய்வில் ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா ரெட் கலர்ல வந்து பெயிண்ட் பண்ணிருப்பாங்க. பாக்குறதுக்கு அதே மாதிரி ரோட்ல ஓட்டும் போது ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்ஸை கிரியேட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ உண்மையாலுமே கலர் வைஸ் லுக் வைஸ் பார்க்குறப்ப ரொம்பவே நல்லா இருக்கு. ரெண்டாவது அப்டேட்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில ப்ளூடூத் ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியுமே பாத்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் கனெக்டிங் ஆப்ஷன் வந்து இருந்துச்சு. அது வந்து ஹையர் எண்ட் மாடலு. அதுல கிளஸ்டர் பாத்தீங்க அப்படின்னா டிஎஃப்டி டிஸ்பிளேயோட வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பட் இந்த வண்டியில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கலர்டு எல்சிடி டிஸ்பிளேயோட வருது. இதுல வந்து நீங்க கால், எஸ்எம்எஸ் அலர்ட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்க முடியுது. இதுல வந்து ஒரு மீட்டரோட இன்டர்ஃபேஸ் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்லைட்டா சில சேஞ்சஸோட வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. வண்டியோடைய கிளஸ்டர்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது அப்படின்னா டைம் பார்க்க முடியுது. அதே மாதிரி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. ரெண்டாவது trip meters, odometer reading, tachometer, gear position indication, இதில் வந்து ஈகோ பவர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மோட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால மீட்டரில் வந்து பார்க்க முடியுது. அது ரெண்டுமே மாற்றுறதுக்கு ரைட் சைடில் இந்த மாதிரி சுவிச்சஸ் வந்து இருக்கும். ஸோ இதை ஆக்சஸ் பண்ணி நம்ம ஈகோ வேணா பவர் வேணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி வந்து நம்மளால் ட்ரைவ் வந்து பண்ண முடியும். பட் பவர் டெலிவரியில் ஏதாவது வித்தியாசமாக இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது.
மூணாவது முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்ஜினை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். வண்டியுடைய சிசியை பொறுத்த வரைக்கும் 124.8 cc 125 cc கேட்டகரிக்குள்ளே வரும். இந்த வண்டியோட பவரை பொறுத்த வரைக்கும் 11.2 PHP பவரையும் 11.2 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. இதில் இந்த மூணாவது அப்டேட் என்ன அப்படின்னா ஐகோ அசிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சிம்பிளாக புரிகிற மாதிரி வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ISG, அதாவது இன்டெகிரேட்டட் ஸ்டார்டட் ஜென்ரேட்டர் அப்படிங்கிற விஷயம் வந்து கொடுத்துருப்பாங்க. இது இன்ஜினோட பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ISG, அதாவது ஐகோ அசிஸ்ட்க்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மூணு விஷயங்களை வந்து கொண்டு வரலாம். அந்த விஷயத்தில் மொதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சைலன்சர் சிஸ்டம், அதாவது நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது சத்தம் வந்து ரொம்பவே வந்து மினிமலாக இருக்கும். ஸோ அது காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இந்த இதில் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் நம்ம டிராஃபிக்கில் ஒரு 10 செகண்ட் இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங்கில் வந்து ஆஃப் ஆகிடும். திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா கிளச்சோட லிவரை பிடிச்சி எக்ஸலேட்டர் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா TVS 10% வரைக்கும் வந்து ஃபியூலை வந்து சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
நீங்கள் சடனாக ஒரு வண்டியை ரைடு எடுக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் எக்ஸலேட்டர் வந்து உடனே நம்ம ரைஸ் வந்து பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணுவோம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐகோ அசிஸ்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டரில் ஒரு கரண்ட் வந்து பாஸ் ஆகிட்டு தான் வந்து இன்ஜினோட கனெக்டில் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11.2 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் சடனாக ஆக்சலேஷன் கொடுக்கும்போது பேட்டரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சப்ளை எடுத்து ஜென்ரேட்டர் வரும். ஜென்ரேட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா நார்மலாக போயிட்டு இருக்க டார்க்லேருந்து இது வந்து கொஞ்சம் பூஸ்டப் வந்து பண்ணி கொடுக்கும். அப்போ 11.75 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 0.5 NM newton metre of torque வந்து பார்த்தீங்கன்னா இது வண்டி அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் கொடுத்துருக்க முக்கியமான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வண்டியில் ஹெட்லாம்பை பொறுத்த வரைக்கும் எல்இடியில் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. வித் எல்இடி டிஆர்எலோட இருக்கும். அதே மாதிரி டை லேம்பும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எல்இடியில் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இண்டிகேட்டர்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஹாலஜன் செட்டப்பில் வரும். ஃப்ரண்ட்ல சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 240 mm பெட்டல் டிஸ்க் பிரேக்கோட வருது. வண்டியில் ஃப்ரண்டோட டயர் சைஸை பொறுத்த வரைக்கும் 80/100 17 இன்ச் டயரோட பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ரியரை பொறுத்த வரைக்கும் ட்ரம் பிரேக் தான் 130 mm ட்ரம் பிரேக்கோட வருதும். ரியரில் பொறுத்த வரைக்கும் 100/90 17 இன்ச் டயரோட பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. வண்டியில் சுவிட்ச் கியர்ஸை பொறுத்த வரைக்கும் மேலே உங்களுக்கு டாப்பில் வந்து லெஃப்ட் சைடில் பாஸ் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. லோ பீம் ஹை பீம் சுவிட்ச் இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கான சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் இண்டிகேட்டருக்கான சுவிட்ச், ஹாரன் சுவிட்ச் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மோடுக்கான சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பவர் மோட், ஈகோ மோட். ரைட்டில் வந்து செல்ஃப் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டியில் யூஎஸ்பி மொபைல் சார்ஜருக்கான ஆப்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் யூஎஸ்பி டேட்டா கேபிள கனெக்ட் பண்ணி நம்மளால் ரன்னிங்கில் வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்க முடியும். வண்டியுடைய டேங்க் கெப்பாசிட்டி பொறுத்த வரைக்கும் 10 லிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்த வரைக்கும் 180 mmோட வருது. அதே மாதிரி வண்டியோட வீல் பேஸை பொறுத்த வரைக்கும் 1326 mm பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த வண்டியோடைய ப்ரைசிங் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாப் வேரியண்ட்டான டிஎஃப்டி டிஸ்பிளேயோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து ப்ரைஸ் கம்மி. அதாவது நீங்கள் இந்த டிஎஃப் டிஸ்பிளேயோட ப்ளூடூத் கனெக்டிவோட எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1,10,000 ரூபா வரும். இந்த வண்டியோட எக்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,01,300 ரூபா வரும். ஸோ உங்களுக்கு 9,000 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேரியண்ட் வந்து கம்மி. அதே மாதிரி ஃபீச்சரிஸ்டிக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் 125 சிசியில் நீங்கள் ஒரு வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த tvs raider பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனை வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சீட் டைப் அப்படிங்கிறது வந்து ஸ்பிளிட் சீட்டில் தான் வருது, சிங்கிள் சீட் வந்து கிடையாது. இந்த வண்டியோடைய மைலேஜை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு லோக்கலுக்குள்ள ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு 55 to 60 வரைக்குமே எதிர்பார்க்கலாம். லாங்கெலாம் போகிறீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 65 வரைக்குமே வந்து எதிர்பார்க்க முடியும். எப்படி பார்த்தீங்கன்னாலும் மைலேஜ் அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ் அப்பான் the ரைடரை பொறுத்து கண்டிப்பாக வந்து ஒரு வேரி ஆகலாம். ஒருவேளை நீங்கள் இந்த tvs raider வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் கிடைக்கிது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வண்டி வாங்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம இந்த வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம். ஸோ அந்த ஐகோ அசிஸ்ட் அப்படிங்கிற அந்த ஃபீச்சர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆச்சு, அதே மாதிரி டார்க் டிஃபரன்ஸ் எந்த அளவுக்கு தெரிஞ்சுது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி வந்து பார்த்தோம். ஸோ நம்ம பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு விஷயம் இந்த வண்டியோட மீட்டரில் அதை என்ன மாதிரி காட்டுது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சடனாக ஆக்சலேஷன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பூஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து அதுவே வந்து காட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் மீட்டரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி அந்த டார்க் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு 0.5 NM dark அப்படிங்கிறது வந்து தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்மளால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெருசாக அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண முடியல. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சிட்டிக்குள்ளே தான் அந்த வண்டியை வந்து டிரைவ் பண்ணோம். ஸோ மேபி நீங்கள் ஒரு வேளை ஒரு ஹைவேல ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு 50-60 ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிட்டு திடீர்னு ரைடு இருக்கும்போது இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா அதோட வித்தியாசத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் என்னதான் இருந்தாலும் இந்த வண்டியில் இந்த ஃபீச்சர் கொடுத்தது உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் இந்த வண்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் the video friends.